எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா குபேட்டா MU 4501ங்க, 45 HP டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீல்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ன விவரம்ட்டு பார்க்கலாம். இந்த குபேட்டா MU 4501 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 45 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எனக்கு கம்பெனி ஃபிட்டட் டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு எல்லாமே இருக்குங்க. டாப்பு கழட்டி வச்சுருக்காங்க, வேணால் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புக்கு பேப்பர் உங்களுக்கு புக்கு, இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. ரிஜிஸ்டர் உங்களுக்கு TN 55 Pudukkottai ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுக்கோட்டை அருகில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,95,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இந்த டிராக்டரோட காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.